தலைமை கழக உத்தரவின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சேரன்மகாதேவி பேரூர் மற்றும் சேரன்மகாதேவி ஒன்றிய கழகம் சார்பில் இன்று டிசம்பர் 19, 2024 கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு இரா ஆவுடையப்பன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆ. பிரபாகரன் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் சேரன்மகாதேவி பேரூர் கழகம் சார்பில் சேரன்மகாதேவி கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு தலைமையில் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. உடன் பேரூர் கழக செயலாளர் மனிஷா செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் அபுபக்கர், கணேசன், சேரன்மகாதேவி பேரூராட்சி மன்ற தலைவர் தேவி ஐயப்பன், மேலச்செவல் பேரூர் கழக செயலாளர் மணிகண்டன், பேரூராட்சி மன்ற தலைவர் அன்னபூரணி, சேரன்மகாதேவி பேரூர் மற்றும் சேரன்மகாதேவி ஒன்றிய கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், சார்பு அணியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவை தலைவர் ஷாஜகான், பொருளாளர் ரத்தினம், கவுன்சிலர்கள் அன்வர் உசேன், தங்கராஜ், பரக்கத் பேகம், தேவி, பத்தமடை கவுன்சிலர் பீரம்மாள், மழுக்கா மழி, கழக முன்னோடி AM Abu Bakr, ward செயலாளர் செய்யதலி, பாலகிருஷ்ணன், ஐஸ் பாப்பா, வழக்கறிஞர் செல்வகுமார், ஆவுடையப்பன், தேவி மஹால் சுரேஷ், இளைஞரணி சண்முகவேல், மாயாண்டி, ரமேஷ், அங்கப்பன், தினகரன், ஐயப்பன், கோபால், கூனியூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் முத்துகிருஷ்ணன், தங்கக்குமார், பாண்டி, பேச்சிதுரை, விடுதலை சிறுத்தை கட்சி சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன், இளஞ்சிறுத்தை மாவட்ட துணை அமைப்பாளர் குமரேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு அமைச்சர் கே. நேரு மற்றும் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் வீரா ஆவுடையப்பன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்த மத்திய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து இந்த கோஷங்கள் எழுப்பப்படுகிறது.
கேட்டியா?
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதகர்களிடமிருந்து அரசியல் சாதாரணத்தை பாதுகாப்போம். அரசியல் சாதாரணத்தை பாதுகாப்போம். மன்னிப்புகள், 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 மன்னிப்புகள். அமித்ஷாவே மன்னிப்புகள். அமித்ஷாவே மன்னிப்புகள். கொலைக்கார பாஜகவே, கொலைக்கார பாஜகவே. உனக்கு அம்பேத்கர் என்றால் இழிவுக்காரமா? உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம். சர்வ அதிகாரி அமித்ஷாவை கண்டிக்கிறோம். சர்வ அதிகாரி அமித்ஷாவை கண்டிக்கிறோம். எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ள கூட்டணி உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். வாழ்க அம்பேத்கர், பெரியார் வாழ்க, தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
கொலைகார அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதகர் அமித்ஷாவிடம் இருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். கொலைகார அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். பாவகார அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம். கள்ள கூட்டணி வைத்த அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம். RSS கைக்கூலி அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. RSS கைக்கூலியே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அமைச்சரே பதவி விலகு. வெளியேறு, வெளியேறு. அமித்ஷாவே வெளியேறு. கொலைகார அமித்ஷாவே வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. பாஜக கும்பலே வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. RSS கும்பலே வெளியேறு. வாழ்க அம்பேத்கர், வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதகர்களிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கிறோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவின் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழ் கலைஞர்.
இன்றைய தினம் ஒரு பாசிச மக்கள் விரோத ஆட்சி அங்கே மத்திய அரசை ஆண்டு கொண்டிருக்கின்றது. மக்களுடைய அடிப்படை தேவைகளை பற்றி சிந்திக்காத ஒரு சர்வாதிகார ஆட்சி பிரதமர் மோடி தலைமையிலே ஒன்றிய அரசு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒன்றிய அரசிலே அங்கம் வகிக்கின்ற ஒரு கொலைகாரன் அமித்ஷா என்பவன் ஒரு கொலைகாரன். அதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த பகுதி மக்களுக்கு. அந்த குஜராத்திலே போலி என்கவுண்டர் விதமாக குஜராத்திலே 40 பேர்களை இரயிலே ரயிலில் எரித்து கொன்ற ஒரு கொலைகாரன் குஜராத்திலே அமித்ஷாவுக்கு கொலைகாரர், அதாவது தண்டனை அளித்த ஒரு தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி இன்றைக்கு அமித்ஷா. அந்த அமித்ஷா அங்கே மத்திய அரசிலே உட்கார்ந்து கொண்டு அடிப்படை ஏழை பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை, சிறுபான்மை மக்களை வஞ்சிக்க விதமாக இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு துணை போகக்கூடிய ஒரு கொடுங்கோல் சர்வாதிகாரி ஒருத்தி ஒரு இங்கே நமக்கு தமிழர் என்று சொல்லிக்கொள்ள வெட்கப்படுகின்ற வகையிலே அங்கே நிர்மலா சீதாராமன் என்பவரும் அங்கே உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு நம்மளுடைய வரிப்பணத்தை எல்லாம் அம்பானி அதானிகளுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த நிர்மலா சீதாராமன், இந்த அமித்ஷா என்ற இந்த கொடியவன் நேற்றைக்கு பாராளுமன்றத்திலே அந்த ஒரு அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக பேசியுள்ளான். இன்றைக்கு அது நாடு பூரா கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை எளிய மக்கள் மத்தியிலே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி ஒரு சுயநலம் அடையக்கூடிய ஒருத்தர் இங்கே ஒன்றிய அரசிலே இருக்கின்றார். அந்த கொடியவன் அமித்ஷா, அந்த கொடியவன் அமித்ஷாவுக்கு பாடம் புகட்டும் வகையிலே இன்றைக்கு ஒரு தமிழகம் எங்கும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் இன்றைக்கு தமிழகம் எங்கும் ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். சரியாக 11:30 மணியில் தமிழகம் எங்கும் என்ற ஆர்ப்பாட்டம் கொடியவன் அமித்ஷாவை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த சேரன் மகாதேவி நகரிலே எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் அருமைச்சோர் முத்துப்பாண்டி என்ற பிரபு தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்கும் விதமாக மீண்டும் ஒரு கோஷத்தை எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம், பாஜகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம்.
அம்பேத்கர் வாழ்க, வாழ்க பெரியார், வாழ்க முத்தமிழ் கலைஞர்.
அம்பேத்கர் வாழ்க, வாழ்க பெரியார், வாழ்க முத்தமிழ் கலைஞர். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாடு முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு நடைபெற்று இருக்கின்ற இந்த கூட்டத்தில் வருகின்ற ஒன்றிய செயலாளர் பிரபு அவர்களே, ஏற்பாடு செய்த செல்வாஜி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற செவல் நகர பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களே, நமது தேவி ஐயப்பன் அவர்களே, கவுன்சிலர் அவர்களே, பத்தமடை கவுன்சிலர் அவர்களே, வழக்கறிஞர் அவர்களே, கேடிசி கணேசன் அவர்களே, அன்வர் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, மண்டபம் அவர்களே, இதுவரை இருந்திருக்கிற அத்தனை பேருக்கும், கழகத்தோடு உடற்பெயர்ப்பு அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் அவர்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த அமித்ஷா அவர்கள். இவருடைய வரலாற்றை படித்திருந்தால், அம்பேத்கருடைய வரலாற்றை நீ முழுமையாக படித்திருந்தால், உனக்கு அறிவு இருந்தால் நீ இது போன்ற விமர்சனங்களை செய்ய மாட்டாய் பாராளுமன்றத்தில். அது மட்டுமல்ல, இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களெல்லாம் அவர் தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார். நேரு போன்றவர்களை, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அளித்த காந்தி போன்றவர்களை, பெரியார் போன்றவர்களை, அண்ணா போன்றவர்களை, கலைஞர் போன்றவர்களெல்லாம் நீ பாராளுமன்றத்தில் விமர்சனம் செய்திருக்கிறார். இதுவே கடைசி எச்சரிக்கை என்று இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரியோர்களே, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக ஒரு துரும்பை கூட எடுத்து போடாத சங்கிகள் கூட்டம் தான் இந்த பாரதிய ஜனதா கூட்டம். தேச விடுதலைக்காக பாடுபட்ட தலைவரை பேசுவதற்கு உனக்கு அருகதை கிடையாது. இந்த நாட்டுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆகிய இந்திய நாட்டை ஆள தகுதி உனக்கு இல்லை. உடனடியாக நீ விரைவாக இந்த நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சர் விலக வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இதுவே கடைசி முறை. இனி தொடர்ந்தால் மக்களுக்கு நீ பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார அமித்ஷாவே மன்னிப்பு கேள். சர்வாதிகாரி அமித்ஷாவே மன்னிப்பு கேள். எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க.
இந்த குறுகிய காலத்திலே எங்களுடைய ஒன்றிய கழகத்தினுடைய பேரூர் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த அத்துணை கழகத்தினருக்கும் மற்றும் பேரூராட்சி மன்ற கவுன்சிலருக்கும் கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தை காங்கிரஸ் மற்றும் அனைத்து கழகத்தினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.